கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிக்கு வணக்கம். இன்றைய ஜெப நேரத்திற்கு நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு தேவனின் நாமங்கள். அதில் கஹாவேத் ஹாஷேம், அதாவது மகிமையான நாமம் என்பதை குறித்து நாம் தியானிக்கிறோம். கஹாவோத் ஹாஷேம் என்னும் சொல் தேவனுடைய நாமத்தின் பிரம்மாண்டத்தையும் மகத்துவத்தையும் கனத்தையும் பிரதிபலிக்கிறது. கவோத் என்ற சொல்லின் பொருளானது மகிமை அல்லது எடை என்பதாகும். இது தேவனின் பிரமிக்கத்தக்க பிரசன்னத்தை குறிப்பதாக உள்ளது. உபாகமம் இருபத்தி எட்டு வசனம் ஐம்பத்தி எட்டு, உன் தேவனாகிய கர்த்தர் என்னும் மகிமையும் பயங்கரமான நாமத்திற்கு பயப்படும்படிக்கு நீ இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளின்படியெல்லாம் நடக்க கவனமாய் இராவிட்டால். ஹா என்பது ஆங்கிலத்தில் தி என்பதை குறிக்கிறது. எனவே கஹாவோத் என்பதை த குளோரி, அதாவது மகிமையான என்று மொழிபெயர்க்கலாம். ஹஷேம் என்பது நாமம் அல்லது பெயர் என்பதை குறிக்கிறது. எனவே கஹாவோத் ஹஷேம் என்பது தேவனின் பெயரை யாவே என்னும் ஒரு மகிமையான நாமம் என்றும் அறிவிக்கும் ஒரு எபிரேய சொல் ஆகும். கஹாவேத் ஹஷேம் என்பது தேவனின் நாமம் உண்மையிலேயே மகிமை வாய்ந்தது என்பதை அறிவிக்கிறது. தேவனின் பல்வேறு நாமங்களை நாம் தியானிக்கும் போது நம்முடைய தேவன் மெய்யான தேவன், மகிமை வாய்ந்தவர், அவருடைய நாமமும் உண்மையிலே மகிமை வாய்ந்தது என்பதை நினைவில் கொள்வது அவசியம். சங்கீதம் இருபத்தி நான்காம் அதிகாரம் வசனம் ஏழிலிருந்து பத்து வரை, வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரம் உள்ள கர்த்தர், அவர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ள கர்த்தராமே. வாசல்களே உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா. தேவனின் மகிமையை தியானியுங்கள். தேவனின் சிருஷ்டிப்பின் மகத்துவம் உண்மையில் அவருடைய மகிமையின் ஆழத்தை நோக்கி நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. சங்கீதம் பத்தொன்பது வசனம் ஒன்று, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகின்றன, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது. ரோமர் ஒன்று வசனம் இருபது, எப்படி என்றால் காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறதுனாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. தேவனின் மகிமை அவர் சிருஷ்டித்த பிரமிப்பான படைப்புகளுக்கு அப்பாற்பட்டது என்பதை நினைவில் வையுங்கள். தேவனின் மகிமையான இயல்பை கற்பனை செய்வதை ஒரு பழக்கமாக்குவோம். அவரை மகிமையான ராஜாவாக கற்பனை செய்வதோடு கூட பயபக்தியோடும் பிரமிப்போடும் அவருடைய நாமத்தை போற்றி அவருடைய மகிமையான பரிசுத்த நாமத்தை அங்கீகரியுங்கள். தேவனின் பரிசுத்தம் மற்றும் மகிமையின் பிரசன்னத்தில் ஜனங்கள் மயக்கமடைந்ததையும் முகம் குப்புற விழுந்ததையும் அல்லது பரவச உணர்வில் மூழ்கிய பல நிகழ்வுகளையும் வேதம் பதிவு செய்திருப்பது அவருடைய தெய்வீக மகத்துவத்தை முதன்மைப்படுத்தி காட்டக்கூடியதாய் இருக்கிறது. உதாரணமாக சீனாய் மலையில் மோசே ஏசாயா யாத்திராகமம் பத்தொன்பது வசனம் பதினைந்து வரை பார்க்கும்போது அதை நாம் காண முடியும். ஏசாயாவின் கடவுளின் தரிசனம் ஏசாயா ஆறாம் அதிகாரம் வசனம் ஒன்னிலிருந்து ஐந்து வரை படிக்கும்போது அதை நாம் காண முடியும். தானியேலின் தேவனுடைய சந்திப்பு தானியேல் பத்தாம் அதிகாரம் வசனம் ஏழுல ஒன்பது வரை பார்க்கும்போது அதை நாம் உணர முடியும். யோவானின் வெளிப்பாடு வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் வசனம் பதினேழில் நாம் இதை காண முடியும். பாவம் இல்லாத அதே வேளை பாவத்தோடு நிலைத்திருக்கக்கூடிய அதே பரிசுத்தமும் மகிமையுமான தேவன் தம் ஆவியின் மூலம் நம்மில் வசிக்க தேர்ந்தெடுக்கிறார். நாம் ஆழமான குறைபாடுகளும் மற்றும் பாவம் உள்ளவர்களாய் இருந்தாலும் தேவனின் அன்பு அவரை நம் வாழ்வில் நுழையவும் நம்மை உள்ளே இருந்து மாற்றவும் கட்டாயப்படுத்துகிறது. ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் வசனம் பத்தொன்பது கூறுவது போல் நம் சரீரங்கள் பரிசுத்த ஆவியின் ஆலயமாகின்றன. அதாவது நமக்கு கற்பனைக்கு அப்பாற்பட்ட பரிசுத்தமும் மகிமையும் உடைய தேவன் அவருடைய வாசஸ்தலத்தை நம்மில் ஏற்படுத்த வேண்டும் என தேர்ந்தெடுக்கிறார். அது எப்படிப்பட்டதொரு பாக்கியம் என்பதை நாம் உணர்வோம். பிரதிபலிப்புக்கான புள்ளிகள். தேவனின் மகிமையான படைப்புகளை பார்க்க நாம் அடிக்கடி நேரம் ஒதுக்குங்கள். நீங்கள் அவற்றின் மகத்துவத்தை அனுபவிக்கும் போது அவற்றின் வழியாக தேவனின் கண்ணுக்கு தெரியாத குணங்களையும் நித்திய வல்லமையும் தெய்வீக தன்மையும் வெளிப்படுத்தும்படி அவரிடம் கேளுங்கள். ஆழ்ந்த பயபக்திக்காக ஜெபியுங்கள். தேவன் மீதான உங்கள் பிரமிப்பையும் பயபக்தியும் அதிகரிக்கும்படி அவரிடம் கேளுங்கள். அவர் தினமும் அவருடைய அதிகப்படியான மகிமையை வெளிப்படுத்துவதன் வழியாக இன்னும் உங்கள் இதயத்தை அவருடைய நாமத்தின் மீது பெரிதான மதிப்புடன் வைத்திருக்க ஜெபியுங்கள். மேலும் கூடுதல் பிரதிபலிப்பதற்காக ஏசாயா ஆறாம் அதிகாரம் வசனம் ஒன்றிலிருந்து மூன்று வரை தேவனின் மகிமை ஆலயத்தை நிரப்புவதை ஏசாயா சாட்சியாக காண்கிறார். சங்கீதம் இருபத்தி ஒன்பதை படியுங்கள். ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் வசனம் ஏழிலிருந்து பதினெட்டு வரை நீங்கள் வாசியுங்கள். தேவனின் ஒவ்வொரு நாமத்தையும் பற்றி நீங்கள் படிக்கும்போது தேவனின் மகத்துவத்தையும் மகிமையும் பற்றிய ஆழமான புரிதலால் தேவன் உங்கள் இதயத்தையும் மனதையும் நிரப்புவாராக. ஒவ்வொரு நாளும் அவருடைய மகிமையான நாமத்தை கனப்படுத்தும் விதத்தில் வாழ தேவன் உங்களை ஊக்குவிக்கட்டும். உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு அவருடைய ஒளியை பிரதிபலிக்கும் போது அவருடைய மகிமை உங்களில் காணப்படட்டும். ஹகாவோத் ஹாஷேம் மகிமையான நாமம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஒரு அற்புதமான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் கூட நீர் மகிமையான தேவன் என்பதை இந்த வசனத்தின் மூலம் நாங்கள் பார்த்தோம். நீர் எவ்வளவு மகிமையான ஒரு தேவனாய் இருக்கிறீர். மகிமையான காரியங்களை நீர் செய்திருக்கிறீர். குறிப்பாக ஆண்டவரே, மகத்துவமும் மகிமையும் கனமும் உம்முடையதென்று இந்த வசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். நீர் மகிமையான தேவனாய் இருந்த போதும் நீர் எங்களுடைய இருதயத்தில் வாசம் செய்வதற்கு நீர் தயாராக இருக்கிறீர். எங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு நீர் தயாராக இருக்கிறீர் என்று இந்த வசனத்தை நாங்கள் பார்த்தோம். இந்த வசனத்தில் நாங்கள் கேட்ட ஒவ்வொன்றையும் எங்களுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய மகத்துவத்தை இன்னும் அதிகமாய் தெரிந்து கொள்ளவும் அதை நாங்கள் உணரவும் நீரை ஏற்ற இருதயத்தை நீர் எங்களுக்கு கொடுங்க. இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரியும் ஆசீர்வதிங்க. அவர்களும் இந்த வசனத்தை கேட்டு உம்முடைய மகிமையை உணர்ந்து உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நேரத்துக்காகவும் இந்த நாளுக்காகவும் நன்றி செலுத்தி இந்த சிறு ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.